காத்தெமையாண்ட கடவுளை கருணையும் பாற்கடலே, இறைவிடருன்னை சிக்கன பிடித்தே எங்கெழுந்தருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புறந்தவை புலந்தன தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தே எங்கெழுந்தருளுவதினியே.
அருளுடை சுடரே அளித்ததொர்கனியே பொருந்திரல் அருந்தவர் கரசே, பொருங்குடை கடைய புகச்செய கடந்து போகமே யோகத்தின் பொலிவே.
தெருளிட தனியா சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே, சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனை அடியே உள்ளத்தில் ஒளிகின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா விருந்திற்கு இந்த அளித்ததோர் அன்பே.
செப்புதற்கு அரிய செஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, இயப்பிடத்துன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அறவைய மனமே கோயிலாய் கொண்டு ஆண்டு அளவில்லா ஆனந்தம் அருளி, பிறவியர் அறுத்தன் குடி முதல் ஆண்டு சிந்தகம் பெரியம் பொருளே.
இரவிலே கண்ட காட்சியே அடியே செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
பாசவரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடி எனக்கு அருளி, பூசனை உகந்தன் சிந்தையில் புகுந்து உங்கடல் காட்டிய பொருளே.
பேசுடை விளக்கே பெருஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அத்தனே அண்ட ரண்டமா நின்ற ஆதியும் எல்லாம் சித்தன பக்த சிக்கன பிடித்தேன் செல்வமே சிவபெருமானே.
பித்தனே எல்லா உயிருமாய் தனித்து விளைத்தவை அணுகாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
பாலிணைந்து ஊட்டும் தாயெனும் சாலை பரிந்தினும் பாவியமுடைய, பூனினை உருக்கி உள்ஒளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய.
தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதிங்கே.